நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 21, 2025 கன்னிராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னிராசிக்காரங்களே, புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கிறார். சரிங்களா? வீடு கொடுத்தவனான செவ்வாயுமே நீச்சமாக இருக்கிறது அப்படிங்கிறது சில கன்னிராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான சிறு சிறு குறைபாடுகள் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்களா? ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது நம்முடைய ஆரோக்கியத்திலையும் சில குழப்பமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல்களுமே நமக்கு சாதகமில்லாத வாய்ப்புகள் ஏற்படும். சரிங்களா? 7ஆம் இடத்தில் மேற்கொண்டு சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் வாழ்க்கை துணையின் மூலமாக ஆரம்பத்தில் சில சில பொருளாதார ரீதியான செலவினங்கள் இருந்தாலும் கூட அது நாளோட இறுதியில் உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மறைந்த புதன் நிறைந்த தனத்தை தருவார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய அறிவு மேன்மையெல்லாம் நல்லா வளரும். சரிங்களா? புதிய புதிய விஷயங்களை, தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது தந்தையின் மூலமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஏற்படும். தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது பதவி, தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும். குறிப்பாக வங்கி பணிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பேங்க்கில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. வங்கியில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் சம்பள உயர்வு, நல்ல ஒரு வருமானத்துக்கேற்ற உங்களுக்கு பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்க அதிகமான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி சுபமான ஒரு நல்ல நாளாக அமையும். நன்றி.